இந்த
எனக்கு இதுலலாம் இஷ்டம் இல்ல. நூறு ரூபாய் வீணா போயிடுமேனு தான் இந்த மாத்திரையை முழுங்குறேன். அப். ம்.
அப்
ம். ம்.
My dear, நூறு ரூபா வீண் போகலன்னு தோணுது.
ம். ஆமாங்க, எனக்கு கூட உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகுதுங்க.
அப்படியா? நீ ஒரு வேலை செய்ய, ஒரு பேப்பரும் பேனாவும் கையில எடுத்து வச்சுக்கிய.
ம். ம். எதுக்குங்க?
கணக்கு எழுதுதான்.
ஐயோ
ஃபிட்டா ஃபிடிகிடிமா தாரிகா தில். ஆஹா,
ரம்யா, ரம்யா,
ஐயோ, அத்தை கூப்பிடுறாங்க.
அத்தையும் இல்லை சொத்தையும் இல்லை, கம்மு. ஓ
ரம்யா, கொஞ்சம் இங்க வந்துட்டு போமா.
ஐயோ விடுங்க, அத்தை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஐயோ ஐயோ, ரொம்ப சீக்கிரமா வந்துரு. முழுசா நூறு ரூபா கொடுத்துருக்க, வேஸ்ட் பண்ணிடாத. நாளைக்கே போய் ஒரு பாட்டில் நிறைய மாத்திரைய வாங்கிட்டு வந்து வச்சிட வேண்டியதுதான்.
அப்பா.
அத்தை என்னாச்சு அத்தை?
ரம்யா, இடுப்புல ஏதோ சுளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, ரொம்ப வலிக்குதுமா. அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன். கொஞ்சம் பிடிச்சி விடுறியாம்மா?
ம் ம் இந்த வயசுல செய்யக்கூடாததெல்லாம் செஞ்சா இப்படிதான் ஆகும்.
இவரை எழுப்பலான்னா நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்பா, அவரை எழுப்புறதுக்கு மனசு வரலம்மா, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். உனக்கு தொந்தரவு கொடுத்துட்டேனம்மா.
ஐயோ, இதுல தொந்தரவு என்ன இருக்கு அத்தை? படுங்க.
அப்பா, ஐ ஐ ஐ ஐ
உன்னால எனக்கும் என் புருஷனுக்கும் நூறு ரூபாய் தண்டமா போயிடுச்சு.
சீக்கிரம் வாடி, மாத்திரையோட பவர் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்குடி. ரம்மு சீக்கிரம் வாமுடி கம்மு. என்ன லேட் ஆகுது? போய் பார்த்துட்டே வந்துருவோம்.
எனக்கு வர வேண்டிய சவுண்டெல்லாம் உனக்கு வந்துட்டு இருக்கு.
ரம்மு,
ம்.
ஆ ஐடியா, பானுவை கொண்டு வந்து முதுகமுக்க விட்டுட்டு இவளை கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான்.
அம்மாடி அம்மாடி, அங்கதான் அங்கதான்.
இப்ப எங்க இருப்பா அவ? அட, கதவு திறந்துருக்கு. கிருஷ்ணா, நீ ஜெயிச்சுட்டடா.
பானு,
என்ன மாமா, என்ன வேணும்?
அது வந்து மாமா மாமா மாத்திரை.
மாத்திரையா?
அது வந்து வந்து இது நீ பூசிக்கோ பூசிக்கோ, பொழுது விடியறதுக்குள்ள செகப்பாயிடணும். ஐயோ, என் நிலைமை யாருக்கும் புரியலையே. இப்ப என்ன பண்றது?
அப்பா, அம்மா, ஆ ஆ ஐயோ,
ஆஹா, இந்த நேரத்திலேயா இவ இப்படி ஒரு ஆங்கிள் உட்காரணும்? எப்படி இருக்கா? ஐயோ, கட்டுப்படுத்த முடியலையே. ஆ, ஐடியா, லட்சுமியை கொண்டு வந்து விட்டுட்டு நாம இவளை கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஐயோ, ஆ.
லட்சுமி, ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டாங்களா? ஐயோ,
ம், எங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ரம்மு, லக்ஷ்மியை இங்கேருந்து கூட்டிட்டு வந்து அங்கே விட்டுட்டு வரலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைங்க. அத்தை சைலண்டா படுத்துட்டு இருக்காங்க. வாங்க நம்ம பெட்ரூமுக்கு போலாம்.
ரூமுக்கா?
ம்.
ரூமுக்கு போற வரைக்கும் என்னால் தாக்கு பிடிக்க முடியாது. வாடி சொல்லும், வாடி. அப்போ ஐயோ
ஐயோ, யாராவது பாத்திர போறாங்க, விடுங்க.
கிருஷ்ணா,
வாங்க ரூமுக்கு போலாம்.
கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா.
ஐயோ ஐயோ மாமா விடுங்க, மாமா கூப்பிடுறாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ, எங்க அப்பா ஒரு பெரிய தொந்தரவு பிடிச்சவனா இருக்கானே. நூறு ரூபா மாத்திரையே கிடைச்ச வரைக்கும் வேஸ்ட் பண்ணுவாங்க போல இருக்கேன். என்ன பண்றதே தெரியல.